கூத்தாந்தம் என்ற ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பெரிய sivan கோவில் இருந்தது. அங்குள்ள மக்கள் சிவராத்திரி பூஜைக்காக தயாராகிக் கொண்டிருந்தார்கள். அனைவரும் அங்குள்ள sivan கோவிலுக்கு வந்தனர். அங்கே சிவ தரிசனம் முடித்துவிட்டு அங்குள்ள ஒரு பெரிய மரத்தடியில் அனைவரும் அமர்ந்தனர். அங்கே இருந்த ஒருவர் ஒரு பெரியவரை பார்த்து,
ஐயா, எதற்காக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது?
ஒரு முறை உலகம் பிரளயமான போது அதிலிருந்த உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒடுங்கின. இதனால் அண்ட பிரமாண்ட உலகம் செயலற்று இருந்தன. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரமாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு, உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாது தவம் செய்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் உயிரிகளை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களை படைத்தருளினார். உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதமிருந்து வழிபட்ட காலம் உயிரிகளும் இந்த மகா சிவராத்திரி காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அப்படி மகா சிவராத்திரி விரத வழிபாட்டு முறையை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என அம்பிகை வேண்டிக் கொண்டாள். அதற்கு சிவபெருமானும் ஒப்புக்கொண்டார். அதைத் தொடர்ந்து நந்தி பெருமான் சனாகதி முனிவர் சிவராத்திரி விரதம் இருந்து விருப்பம் நிறைவேறப் பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றன. அன்று முதல் பல காலமாக இந்த மகா சிவராத்திரி திருநாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதனால்தான் நாம் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் தூங்காமல் நாம் எம்பெருமானை நினைத்து வேண்டிக் கொள்கிறோம்.
என்று அந்த பெரியவர் சொல்லி முடித்தார். மீண்டும் அந்த மனிதர் இப்படி கேட்டார்.
ஐயா, இந்த நாட்டில் நிறைய sivan கோவில் இருக்கிறது. ஆனால் முதலில் கட்டப்பட்ட sivan கோவில் எது? அது எங்கே இருக்கிறது?
அதையும் சொல்கிறேன் கேள். சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் uthirakosamangai என்ற ஊரில்தான் முதன் முதலில் sivan கோவில் கட்டப்பட்டது. அங்கே ஒரு பெரிய எலந்தை மரத்தின் அடியில் சுயம்பு லிங்கமாக உருவாகினார். அங்கே ஒரு natarajar சிலையும் உள்ளது. அது மரகத கல்லால் உருவாக்கப்பட்டது. அந்த மரகத natarajar தான் ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிதம்பரத்தில் உள்ள natarajar சிலையை விட இது பழமை வாய்ந்தது.
ஐயா, அங்கே இருக்கும் லிங்கம் சுயம்பா உருவாகுச்சின்னு சொன்னீங்க. அந்த மரகத natarajar எப்படி உருவானார்? அதையும் சொல்லுங்க.
அதையும் சொல்றேன் கேளுங்க. மரைக்காயர் என்ற மீனவர் வாழ்ந்து வந்தாரு. அவர் தினமும் கடலுக்கு சென்று மீன்களை பிடித்து அதை விற்று வாழ்ந்து வந்தார். ஒரு முறை அவர் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றார். அப்போது பயங்கரமான சூறாவளி காற்று வீசத் தொடங்கியது. மரைக்காயர் அந்த சூறாவளி காற்றில் சிக்கி ஒரு பெரிய பாறை மேல் மோதிவிட்டார். அப்போது அந்த பாறையின் ஒரு பகுதி அவரது படகில் விழுந்தது. உடனே அங்கு வீசிக்கொண்டிருந்த சூறாவளி காற்று நின்றது. பின்பு படகை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். வீட்டிற்கு வந்தவுடன் அவரது மனைவி மரைக்காயரிடம்,
என்னங்க இந்த தடவை ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய மீன் புடிச்சிட்டு வந்தீங்களா? இருங்க, நான் போய் படக பாக்குறேன். என்னங்க இது, கல்லு இருக்கு.
நான் இந்த தடவை ஒரு பெரிய சூறாவளி காத்துல மாட்டிக்கிட்டேன். அப்போ ஒரு பெரிய பாறை மேல படகு மோதிருச்சு. அப்போ அந்த பாறை உடைஞ்சி என்னோட படகுல விழுந்துருச்சு. அதான் இந்த கல்லு.
நல்ல வேலைங்க, உங்களுக்கு எதுவும் ஆகல, அதுவே போதும்.
சரி, அந்த கல்லை நாம நம்ம வீட்டு படிக்கட்டுக்கு வச்சுக்கலாம்.
இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. மரைக்காயர் வீட்டுல இருந்த கஷ்டம் ஒவ்வொன்னா குறைய ஆரம்பிச்சிச்சு. அந்த பாசி படிஞ்ச பச்சை நிற கல்லும் போக போக அந்த பாசி விலகி சூரிய ஒளிப்பட்டு மின்ன ஆரம்பிச்சிச்சு. இத பார்த்த மரைக்காயர் அவர் மனைவி கிட்ட,
அடியே இங்க பாரு, இந்த கல்லு பளபளன்னு ஆகிருச்சு.
ஆமாங்க, இந்த கல்லு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மோட கஷ்டமும் குறைஞ்சிச்சு.
ஆமா, நம்மளோட கஷ்டமே இப்படி குறைதுன்னா இது இந்த நாட்டு மன்னரிடம் கொடுத்தா நாட்டோட கஷ்டமும் குறைஞ்சிரும்
அப்படின்னு சொல்லிட்டு மரைக்காயர் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ராஜா கிட்ட போனாரு. அப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது ஆதி பாண்டியர்கள். அந்த பாண்டிய மன்னனிடம் மரைக்காயர்,
அரசே, இது மிகவும் சக்தி வாய்ந்த கல். இது என்னுடைய வீட்டிற்கு வந்த பின் என்னோட கஷ்டம் அனைத்தும் தீர்ந்தது. இது என்னுடைய வீட்டிற்கு சொந்தமாவதை விட இந்த நாட்டில் இருந்தால் நன்மையாக இருக்கும் என்று இங்கே எடுத்து வந்தேன்.
அப்படியா அமைச்சரே, இதை சோதித்து பாருங்கள்.
அமைச்சர் சோதனை செய்யத் தொடங்கினார். சோதனைக்கு பின்பு,
அரசே, இது ஒரு அரிய வகை மரகத கல். இது எளிதில் கிடைக்காது.
இதை கேட்டதும் அரசர் அந்த கல்லிற்குரிய பொற்காசுகளை கொடுத்து மரைக்காயரை வழி அனுப்பினார். அவர் அமைச்சரிடம்,
அமைச்சரே, நாம் இந்த கல்லில் ஒரு natarajar சிலை செய்து அதை மங்களநாதர் கோவிலில் வைத்து விடலாம்.
ஆமாம் அரசே, இது நல்ல யோசனை.
உடனடியாக ஒரு சிற்பியை வரவழைத்து வேலையை ஆரம்பியுங்கள்
என்று அரசர் கூறினார். ஒரு வழியாக நீண்ட தேடுதலுக்கு பின் இலங்கையிலிருந்து சிவபக்தர் மற்றும் சிற்பியுமான ரத்கின சபாபதியை அழைத்து வந்தனர். ஆனால் அந்த சிற்பி அந்த கல்லை பார்த்ததும் மயங்கிவிட்டார். பின்னர் எழுந்து, அரசே, இது என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அரசர் மிகவும் வருத்தமாக இருந்தார். மீண்டும் படை வீரர்கள் சிற்பியை தேடி அழைந்தனர். ஒரு நாள் அரசவைக்கு ஒருவர் வந்தார்.
அரசே, இந்த கல்லில் சிற்பத்தை நான் வடித்து தருகிறேன்.
ஐயா, நீங்கள் யார்?
அரசே, என்னுடைய பெயர் சித்தர் சண்முக வடிவேலர். என்னால் அந்த சிலையை செதுக்க முடியும்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் உங்க வேலையை ஆரம்பியுங்கள்.
பின்னர் அந்த பெரிய மரகத பாறையில் அஞ்சரை அடி உயர நடராஜரை ஒன்னரை அடி உயர பீடத்துடன் ராஜ கோலத்தில் மிகவும் நுணுக்கமாக மரகத natarajar திருக்கரங்களில் உள்ள நரம்பு தெரியும் அளவிற்கு வடித்தார் சித்தர் சண்முக வடிவேலர். பின்னர் மன்னரை அழைத்து முதலில் மரகத நடராஜரை நிறுவி பின்னர் ஆலயம் அமைக்கும்படி அறிவுரை கூறினார். மன்னரும் ஆலயம் அமைத்து நடராஜரை வைத்து கும்பாபிஷேகமும் செய்தார். இன்று வரை பலர் படையெடுத்து வந்தாலும் இந்த கோவில் இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது
என்று அந்த பெரியவர் உத்திரகோசமங்கையில் உள்ள natarajar சிலை உருவான வரலாறை கூறி முடித்தார்.